திருவாசகம் மட்டும்தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றும். தமிழன் தமிழனாக வாழ்ந்து நீயே இறைவனை அடையலாம், இறைவனுக்கு தமிழ் மொழி புரியும், இறைவனை நீயே சேர்ந்து அடையலாம் என்று தமிழால் வழிகண்டவர்கள் நம்முடைய நால்வர்கள். நீ இன்ன ஜாதி, இன்ன மதம், இன்ன ஆண் பெண் என்கிற வேறுபாடு இல்லாது எல்லாரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரே சமயம் சைவ சமயம் நம்முடைய திருவாசகம். நான் சொன்னது மாதிரி யாரெல்லாம் இதை பாட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க அடியாராக மாறுவார்கள், அவங்க உண்மையான பக்தராக மாறுவார்கள். இது எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் வந்து இங்க உட்காரவே முடியாது. ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி இருந்தாதான் உட்கார முடியும். புண்ணியம் பண்ணாம இங்க உள்ள வர இந்த வாசப்படிய மண்ணை மிதிக்க முடியாது. சத்தியமா சொல்றேன், சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும். யார் வரணும், யாருடைய காசுல இந்த ஃபேன் ஓடணும், யாருடைய காசுல இந்த செங்கல் வரணும், யாருடைய காசுல இந்த கல்லு வரணும்னு அவன் முடிவு பண்ணணும். அவன் விரும்பினாதான் அந்த காசை அவன் ஏத்துக்குவான், இல்லைன்னா ஏத்துக்கவே.